கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 27 லட்ச ரூபாய்க்கு 2 BHK வீடு உங்களுக்கு வேணுமா? இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ சிறுமுகையில் அமைஞ்ச கூட இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல்லாக கிடைச்ச வாங்க, டேரக்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
சார், நம்மளது வந்து ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி.
சொல்லுங்கள் சார். ஓகே.
என்ட்ரன்ஸ்லேயே ஆர்ச் இருக்குது.
ம்.
அப்புறம் 30 ஃபீட்டு தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஓகே.
ப்ளஸ் வந்து வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக வந்து பைப்லைன் கனெக்ஷன் இருக்குது.
ஓகே. சென்டோட ப்ரைஸ் எவ்வளோங்க?
சென்ட்டோட ப்ரைஸ் வந்து 5.5 லட்சம் ரூபாங்க சார்.
5 லட்ச ரூபா.
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. இப்போ வந்து லேண்ட் மட்டும் தான் பண்ணுறீங்களா, பில்டிங் பண்ணுறீங்களா?
பில்டிங் பண்ணிகிட்ருக்கோங்க சார். இப்போ பில்டிங் நம்ம எடுத்துட்டோம்னா 2.75 சென்ட்டில் வந்து 27 லேக்ஸ்க்கு வந்து 2 BHK பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay ஓகே.
loans பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க சார். லேண்டுக்கு வந்து நம்ம 70% லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay.
பில்டிங் ப்ளஸ் லேண்டுக்கு வந்து நம்ம 80% லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஸோ லேண்டுக்கு பண்ணுறீங்க, பில்டிங்க்கு லோன் பண்ணுறீங்க.
ஆமாங்க சார்.
ஸோ உங்களோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி லோன் பண்ணி கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆமாங்க சார். நான் உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு வந்து கிரைய செலவு இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ப்ளஸ் வந்து கிஃப்டடாக வந்து சிறுமுகப்பட்டு சாரி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா கேப் ஃபெசிலிட்டிஸ் தரீங்க.
கேப் ஃபெசிலிட்டிஸ் வந்து 10 கிலோமீட்டர்ஸ் அரௌண்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாகவே பிக்கப் ட்ராப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சொல்லுங்கள். ஸோ டிடிசிபி ரெரா அப்ரூவ்ல குடியிருப்புக்கு மத்தியில் அமைஞ்சக்கூடிய இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாமல் கால் பண்ணுங்கள். நேராக வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள்.